ஹலோ சூர்யா நான் ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது பேன் இண்டியா மூவி, பேன் இண்டியா மூவின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இது pan India movie, pan India மூவின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் தமிழ் சினிமாவை பொறுத்தளவு இன்ன வரைக்கும் பேன் இண்டியா மூவி அப்படின்றது வரவே இல்லை. கங்குவாவை நாம் ஏன் பேன் இண்டியா மூவின்னு சொல்கிறோம் அப்படின்றதுக்கு ஒரு ரீசனும் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். சூர்யானா அப்டேட்க்கு நம்ம ALL iN OnE channel இருக்கவே இருக்குது. எல்லாரும் நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இது பேன் இண்டியா மூவியா, பேன் இண்டியா மூவியான்னு கிளப்பி விட்டுறாங்க. ஒரு படம் பேன் இண்டியா மூவின்னு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஆல் லாங்குவேஜ்லேயும் அந்த படம் அப்படின்றது வந்து ரிலீஸ் ஆகணும். அதாவது நம்ம இந்தியாவை பொறுத்தளவு கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா முக்கியமாக நார்த் இந்தியா, அந்த ஹிந்தியை வந்து கவர் பண்ணியே ஆகணும் எந்த படமாக இருந்தாலும். நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு படமும் அந்த ஹிந்தியை வந்து கவர் பண்ணுறதே இல்லை. அப்புறம் எப்படியா பேன் இண்டியா மூவியாக மாறும் அப்படின்னு தான் கேட்க தோணுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்த கோட் படத்தை கூட எடுத்துக்கோங்க. தெலுங்கில் ரிலீஸ் ஆகிருக்கு, மலையாளத்தில் ரிலீஸ் ஆகிருக்கு, அது மாதிரி அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழில் ரிலீஸ் ஆகிருக்கு. பட் ஹிந்தி அப்படின்றதுல ரிலீஸ் ஆகலை. தமிழ் சினிமாவை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த ஹிந்தியை வந்து கவர் பண்ணியே ஆகணுங்க. அந்த கவர் பண்ணால் மட்டும்தான் அந்த ஒரு படம் பேன் இண்டியா மூவியாக மாறும். அந்த ஹிந்தியை நம்ம கவர் பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு படம் நம்ம வந்து தமிழில் எடுக்கிறோம் அப்படின்னா ஹிந்தியில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 8 வீக்ஸுங்க, அதாவது 8 வாரங்கள் அந்த ஒரு படம் அந்த மல்டிப்ளெக்ஸில் ஓடணும். அப்படி அந்த 8 வாரத்துக்கு வந்து அந்த தேட்டருக்கு வந்து நம்ம ரைட்ஸ் கொடுக்கணும். ஆனால் நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 4 வாரங்களிலேயே அந்த ஒரு படம் அப்படின்றது ஓடிடியில் வந்துடுது. ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லா அக்ரிமெண்ட்டும் போட்டுறாங்க. 4 வாரம் கழித்து நீங்கள் ஓடிடியில் எடுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு ஓடிடி தளத்துக்கு வந்து வித்துடுறாங்க அந்த ஒரு படத்தை. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த ஒரு படம் ஹிந்திக்கு போகும்போது அந்த ஹிந்தி ரைட்ஸ் வந்து அவங்க வந்து வாங்க மாட்டாங்க. 4 வாரம் அப்படின்றப்ப 8 வாரங்கள் அந்த படம் அப்படின்றது ஹிந்தியில் மல்டிப்ளெக்ஸ் தேட்டரில் ஓடியே ஆகணும். அப்படிப்பட்ட படங்களை மட்டும்தான் ஹிந்தியில் வந்து அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, மற்றபடி ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு படம் அப்படின்றத தேட்ரிக்கலாக 4 வாரங்கள் வந்து ஓட்டிக்க பெர்மிஷன் கொடுப்பாங்க. 4வது வாரம் முடிஞ்ச உடனே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு படம் அப்படின்றது ஓடிடி தளத்துக்கு வந்து போயிடும். ஆல்ரெடி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க. இந்த ஒரு நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அமேசானாக இருக்கட்டும், எதுனாலும் ஓகே, இதில் வந்து நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு அந்த ஒரு ஓடிடி தளத்துக்கு வந்து அந்த ஒரு படத்தை வந்து கொடுத்துருவாங்க.
ஆனால் ஹிந்தியை பொறுத்தளவு அது வந்து சாத்தியமே கிடையாது. 8 வாரங்கள் தேட்டரில் ஓடுற படங்களை மட்டும்தான் அவங்க வந்து ரைட்ஸ் கொடுப்பாங்க. நம்ம Kanguva படத்தை பொறுத்தளவு ஞானவேல் ராஜா சார் வந்து ஆல்ரெடி வந்து பேசிட்டாராம். ஹிந்தியில் 8 வீக்ஸ் வந்து இந்த ஒரு படத்துக்கு வந்து பெர்மிஷன் தேட்டரிக்கலாக கொடுத்துருக்காங்க, ஓடிடிக்கு வந்து கொடுக்கல. 8 வாரங்களுக்கு அப்புறம் தான் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹிந்தியில் அந்த ஒரு படம் ஓடிடிக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால Kanguva தாங்க ஃபஸ்ட்டு பேன் இண்டியா மூவியாக நம்ம தமிழ் சினிமாவில் கால் எடுத்து வைக்க போகுது. தமிழ் சினிமாவுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த Kanguva படம் இருக்க போகுது அப்படின்றதுல மாற்றமே கிடையாது. அந்த நார்த் இந்தியாவை அடித்து துவம்சம் பண்ணுறோம், அடுத்த 1000 கோடி அடிக்கிற படம் Kanguva அப்படின்னு பெருமையாக நம்ம சொல்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்ம ALL iN OnE சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நடிப்பின் நாயகன் சூர்யா அண்ணா அவர்களோட Kanguva படம் 1000 கோடி அடிக்குமா அடிக்காதா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Pan India movie loading. Thank you all, thank you.